நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத rasi palan எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, 5ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசியில கிருத்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள்ங்க, ரோகிணி நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீடம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்கள் வந்து இந்த ரிஷபராசியில இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்க பாருங்க, எப்பயுமே நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க, தன்னை சுத்தியும் நீட்டா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே உங்களோட ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப நிறைய சுப விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. பணம் வர்ற மாதிரி இருக்கும், ஆனா விரயங்கள் அப்படிங்கிறது ஆயிட்டு தான் இருக்குங்க. ஆனா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய பயணங்கள், ஒரு சிலர் பாருங்க ரிஷபராசிக்காரங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. பெண்களாக இருந்தால் ஒரு சிலர் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்காங்கங்க. இது வந்து புத ஆதித்ய யோகம். உங்களோட ஜாதகத்திலையும் இந்த புத ஆதித்ய யோகம் இருந்துச்சு அப்படின்னாங்க, நீங்க எந்த துறையில வந்து ஒர்க் பண்றீங்களோ அதுல ஒரு அபரிமிதமான உங்களோட டேலண்ட் எல்லாத்துக்கும் வெளியே தெரிய வருங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் அதுல வந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், ஹெச்ஆர் ஆகுறது, ஒரு மேனேஜ்மெண்ட் வர்றது, உயரத்துக்கு வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்க ராசியிலேயே இருந்து உங்களுக்கு நிறைய குழப்பங்களை, டென்ஷனை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்ப உங்களுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு வர்றது நல்ல விஷயம் தாங்க. பண வரவு கட்டாயம் நல்லா இருக்கும். எவ்வளவு வந்தாலுமே பத்துல, எங்கெங்க பணவரவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு கடந்த ஒரு வருட காலமாகவே ரிஷபராசிக்காரங்க புலம்பாதவங்க இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்த அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பணவரவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து மூன்றாம் இடம்ங்க. மூன்றாம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க செவ்வாயும் சந்திரனும் வந்து இருக்கிறது நல்லா அமைப்பாங்க. சந்திரம் மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு மாதத்தோட தொடக்கத்துல ஒரு 7 நாளைக்கு செவ்வாய் அங்க இருக்காருங்க. மாதம் ஒரு 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா மாதத்தோட தொடக்கத்துல உங்க ராசியிலேயே இந்த மங்கள யோகம் இருக்கிறனால தாய் மூலியமாக ஒரு சொத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் விலகி இப்ப சொத்துக்கள், அதுவும் தாய் வழியாக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது 4ஆம் இடத்தில் கேது பகவான் அப்படிங்கும்போது சுகஸ்தானத்தில் கேது சில உங்களோட சுகங்களை குறைப்பார். நிறைய அலைச்சல்கள் வருங்க. ஆனா மற்ற கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அலைச்சல்கள் நன்மையை தான் கொடுக்கும். அதனால அதை பத்தி கவலை இல்லை. இந்த சமயத்துல நீங்க வாங்கக்கூடிய சொத்துக்கள் ஒரு விநாயகர் கோவிலுக்கு அருகில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க உங்களுக்கு 5ஆம் இடம்ங்க. 5ஆம் அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கே வருதுங்க. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா உங்களுக்கு இதுவரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரொம்ப வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயம் தானாகவே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி என் குழந்தை இது வரைக்கும் நான் சொன்னதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வந்து பெரிய பையனா வளர்ந்துட்டேன், எனக்கு வந்து நீங்க நிறைய ஃப்ரீடம் கொடுக்கணும், என்னை நீங்க ரொம்ப வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருந்த உங்க குழந்தை இப்ப அப்பா நம்ம அப்பா நல்லதுக்கு தான் சொன்னாரு, அம்மா நமக்கு நல்லதுதான் சொன்னாங்க அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாம 5ஆம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடங்க. இந்த இடத்துல சனியோட பார்வையும் சேர்ந்து படுறனாலுங்க குலதெய்வத்தோட அருள் இந்த சமயம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அந்த 5ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கே வரனால அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து 6ஆம் இடம்ங்க. 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதியும் உங்கள் ராசியாதிபதியும் சுக்கிரன் தாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாத தொடக்கத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறனாலுங்க டிரான்ஸ்ஃபருக்காக 6னா உத்தியோகம், 12னா டிரான்ஸ்ஃபர். உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், வேலை மாறலான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்ப வேலை மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க.
அடுத்து 6ஆம் இடத்தை செவ்வாய் பாக்குறாருங்க, சுக்கிரன் பாக்குறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு கம்ஃபர்டபுளா இல்லாம இருந்த ஒரு உத்தியோகம் இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ரூமுக்கு ஒரு ஏசி மாட்டி தரது, உங்களுக்கு இவ்வளவு நாள் ஒரு சேர் கம்ஃபர்டபுளா இல்லாம இருந்துச்சுன்னா அந்த ஒரு சேர் வாங்கி தரது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, வயதானவர்களா இருந்தா கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கோங்க. அடுத்து 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, 7ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாத தொடக்கத்துல 3ஆம் இடத்துலயும் அப்புறம் மாதத்துல 7ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துலயும் வராருங்க. அப்ப 7 வாழ்க்கை துணை, 4 சொத்து, வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து தேடி வரும். அதே மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் உத்தியோக ரீதியா பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா யாருக்காவது ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சி ஒரு இடத்துல நீங்க வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கான யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து குரு வந்து தனது 7ஆம் பார்வையா பாக்குறாரு. இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள வந்து பாருங்க ஒரு மரண பயம் இருந்துட்டு இருந்திருக்குங்க. அந்த மரண பயம் இப்ப வந்து நீங்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் தனது 7ஆம் பார்வையா பாக்குறாருங்க. அந்த பாக்கியஸ்தானாதிபதியான சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். இது வந்து ரொம்ப சூப்பரான பயணங்களால் நன்மை. வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்க இந்த ரிஷபராசிக்காரங்க வெளிநாடு போறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த மாதம் வந்து இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வரைக்கும் தந்தையின் மூலியமாக லாபம், தந்தையோட சொத்துக்கள் உங்களுக்கு வர்றது, இல்லைன்னா அவரோட சேவிங்ஸை வந்து அவர் உங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா முடியுங்க. அடுத்து 10ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாங்க, 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். தொழிற்ஸ்தானத்தில் ராகு. தொழிலை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த மாதத்தில் அதுல பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகமாக மேலோங்குங்க. குரு பார்க்கிறாரு, அந்த சிந்தனை உங்களுக்கு நல்ல சிந்தனையாகவும் யோகம் தரக்கூடியதாகவும் இருக்குங்க. செவ்வாயும் அந்த இடத்த பாக்குறாருங்க. நிலம் சம்பந்தப்பட்டு தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து 11ஆம் இடத்தில் சனி பகவான், 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. கட்டாயம் உங்களுக்கு இந்த சமயத்துல பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய பயணங்கள் போவீங்க, லக்ஸூரியஸான பயணங்கள் போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு அந்த 12ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வர போறாரு. அப்ப நீங்க குடும்பத்தோட வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல அற்புதமான மாதம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த மாதம் உங்களுக்கு அப்பாடா அப்படிங்கிற ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய மாதமாக நிச்சயமாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த தான் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. ப்ளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட வகுப்பை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸில். ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.